JULY மாதம் 22ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், 34ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் மற்றும் 19ஆம் வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். வசனங்களுக்குரிய விளக்கம். சில சந்தர்ப்பங்களில் நாம் தவறான பாதையில் செல்லும் போது இதனால் பல ஏமாற்றங்களையும் பல துன்பங்களையும் அடைய நேரிடும். இத்துன்பங்கள் நம்மேல் அனுமதிக்கப்பட்டாலும் இவைகளிலிருந்து தப்பும் மார்க்கத்தையும் இதனால் சில ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு கட்டளையிட்டு நம் குற்றங்களை நாம் உணரும்படி செய்கிறார். இதன் மூலம் எதிர்காலத்தில் நாம் எச்சரிக்கப்பட்டு முழு ஊக்கத்தோடும் விழிப்போடும் விசுவாசத்தோடும் ஊழியம் செய்ய நடத்தப்படுகிறோம். இவ்விதம் நீதிமானுக்கு ஏற்படும் சில தவறுகளினால் சிற்றையை பெற்று இவைகள் படிக்கல்லை போல் சத்திய மார்க்கத்தில் முன்னேற உதவுகிறது. ஆமேன்.